பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
இந்துக்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை.
இந்துக்கள் உயிருக்கு பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பு.
தமிழகத்திலே எங்கும் இல்லாத ஒரு கொள்கை, ஒரு ஸ்கீம்.
சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர் மகாசபையுடைய மாநில தலைவர் ஜெயக்குமார் அவர்களே,
மாநில தலைவர் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
அன்பான தமிழ் சொந்தங்களே, தமிழ் சமூகமே, ஹைகோர்ட் அனுமதியுடன் இந்து முன்னணி மற்றும் பரிவார அமைப்புகள் மற்றும் அனைத்து இந்து ஆர்வலரும் சேர்ந்து நடத்தும் இந்த போராட்டத்துக்கு வருகை தந்த அனைவரையும் தமிழ்நாடு தேவேந்திர மகாசபையின் சார்பில் நன்றியுடன் உங்களை வரவேற்கிறேன். அருமையான ராஜா சொன்னாரு, அவங்க போலீஸ்காரங்க வந்து நமக்கு அனுமதி கொடுக்கணும்னா மட்டும்தான் இந்த மாதிரி செயலெல்லாம் செய்யறாங்கன்னு. அது அவங்க கடமை. அவங்க வேலை பார்க்கிற எஜமானுக்கு அவங்க விசுவாசமா இருக்காங்க. அவங்க நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்க திமுகங்கிற ஒரு இந்த மக்கள் நம்ம வந்து ஏமாந்து தேர்ந்தெடுத்து வச்சோம், நம்மளை பராமரிக்க சொல்லி ஒரு எஜமான, அந்த எஜமானுக்கு அவ்வளவு விசுவாசமா இந்த காவல்துறை இருக்கு. அப்ப நம்ம அவங்கள என்ன செய்ய முடியும்? அதை விட பெரிய கொடுமை இந்த விருதுநகர் மாவட்டத்திலே தெற்கு காவல் நிலையம் மட்டும் கொஞ்சம் அதிகமா அந்த எஜமானுக்கு விசுவாசமா இருக்கு. எப்ப இந்து முன்னணியோ RSS எந்த போராட்ட களத்திற்கு சென்றாலும் அவர்களை ஒடுக்குவதிலும் அடக்குவதிலும் குறிப்பா இருக்கிறது இந்த தெற்கு காவல் நிலையம். அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும்னா அவங்க இரவு வரைக்கும் பார்ல சரக்கு விற்கிறதுக்கு, கஞ்சா விற்கிறதுக்கு, பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நேரம் சரியா இருக்கு. இந்த அமைப்புகள் ஒரு நாட்டோட பிரச்சனைக்காக போராட்டம் நடத்துறதுக்கு அவங்க எப்படி அனுமதி கொடுப்பாங்க? அவங்க நம்மளோட வரிப்பணத்தை வாங்கி நல்ல முறையில நாட்டுக்கு பாதுகாப்பான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இல்லாட்டி எப்படி குடிமகன்கள் சந்தோஷமா இருப்பாங்க? அதனால நம்ம அவங்களெல்லாம் குறை சொல்ல வேணாம், அவங்க அந்த கடமையை செய்யட்டும். பங்களாதேசில வந்து இந்துக்கள் கொல்லப்படுகிறார்கள், இந்து ஆலயங்கள் அழிக்கப்படுது. நமக்கு என்ன? பங்களாதேச இந்து கோயில்கள் அழிக்கப்பட்டு பங்களாதேச தீவிரவாதம் வேறு விட்டுச்சுன்னா பங்களாதேசல இருந்து சரமாரியா ஆயுதங்கள் இந்தியாவுக்குள்ள வரும் தீவிரவாதிகளால. அவன் அந்த ஆயுதத்தை வாங்கி பேங்க கொள்ளையடிக்க, நகைக்கடையை கொள்ளையடிக்க அவன் இறங்கி அவன் இஷ்டத்துக்கு தீவிரவாதத்தை கட்டளைச்சு விடுவான். அப்ப இந்த காவல்துறை தான் பண்ணணும். என்ன இந்தியாவுக்கு என்ன? இன்னைக்கு ஒரு ஒண்ணு உங்களை கேட்க விரும்புற இந்த தமிழ் சமூகங்களுக்கு, இன்னைக்கு இங்க வந்து நிக்கிற இந்த 100 பேர் என்ன பைத்தியமா? பங்களாதேஷ்ல கொல்றான்னு சொல்லிட்டு பேசாம இருக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன? ஏன் பங்களாதேஷ் பத்தி எரியறப்ப அந்த நெருப்பு இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பாரத பிரதமர் உடனடியாக ஏன் இதில் தலையிட்டு அங்க என்ன வந்து நாங்க இஸ்ரேல்ல ஒரு கிறிஸ்தவனை கொன்ன உடனே உலக நாடே போய் அங்க கொன்னு குவிக்கலாம் பாலஸ்தீனத்தை. அந்த அளவுக்கு வந்து தமிழர்கள் இந்தியாவுக்கு மானம் கெட்டு போயா இருக்கும். அங்க என்ன வேணாலும் நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கலான்ட்டு அங்க தடுத்தாதான் இங்க தடுக்க முடியும். இல்லைன்னா அங்க இங்க அடுத்து இங்கதான் எரியும். இந்தியா யார் பாதுகாப்பா? இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க, இந்து அமைப்புகள் உயிரோட்டமாகவும் இந்து அமைப்புகள் இப்படி தார்மீகமா இருக்கு வரையும் தான் இங்க பெண்கள் கற்போடு மானத்தோடு வாழக்கூடிய எழுதி வச்சுக்கோங்க. காவி கற்பை பாதுகாக்கிற ஒரு இயக்கம். காவியை பாதுகாக்க இன்னைக்கு நம்ம தமிழர்ல இருந்து இந்தியால இருந்து தவற விட்டுட்டா கண்டிப்பா அரசியல் சூழ்ச்சியிலையும் இந்த அரசியல்வாதிகள் அடிக்க போற கொள்ளையால் இந்த நாடு அழிஞ்சு நாசமா போயிடும். பங்களாதேஷ்காரன் தீ வைக்க வேணாம், நம்மளுக்கு நம்ம தீ வச்சு அடிச்சுக்கிட்டு செத்துருவோம். இன்னைக்கு அதை தான் இந்த அரசியல்வாதிகள் ஜாதியால இன்னைக்கு நம்மளை செஞ்சு விட்டுட்டு இருக்காங்க. பங்களாதேஷுக்கு உடனடியாக நம்ம இந்த பாரத பிரதமர் அவர்கள் ராணுவத்தை அனுப்பி அங்க ஒரு பெரிய புரட்சியோ ராணுவம் வந்து வந்து எந்த வேட்டையாடலும் நடத்த வேணாம். அங்க கலவரத்தை தடுத்து அந்த மக்களுக்குள்ள ஒரு சகோதரத்தை வளர்த்து விடுறதுக்கு இந்தியா கண்டிப்பா உதவணும். இல்லாட்டி அங்க மேலும் இந்துக்கள் பாதிக்கப்பட்டு கண்டிப்பா அங்க இருக்கிற இந்து சொத்துக்கள் மற்றும் இந்துக்கள் அழிக்கப்படுவார்கள். இந்துக்கள்னா என்ன அப்படின்னு பேசாம இருந்துக்கலாமா? ஆ? உலக நாடுகளுக்கு ஒரு கோரிக்கை. ஏங்க, இஸ்ரேல்ல ஒருத்தரை தொட்டா, இஸ்ரேல்ல தொட்டா பத்திக்கிட்டு எரியுது. உலக நாடெல்லாம் படையனுப்புறீங்க, குண்டை போடுறீங்க. இந்த இந்தியாவில இருந்து தான் உங்களுக்கு பல விஷயங்கள் உலக நாடுகளுக்கு கிடைக்குது. அப்ப இங்க பக்கத்துல ஒரு பிரச்சனை இருந்தா வேடிக்கை பாக்குறாங்க. இன்னைக்கு சர்வதேச அளவுல என்ன பிரச்சனைனாலும் சரி, இதா இருக்கு கார் பந்தயம். எப்பா, கார் பந்தயம் முக்கியமாப்பா இன்னைக்கு உங்க நாட்டுக்கு? ஆ? பங்களாதேஷ்ல அங்க நம்ம பக்கத்து நாடு எரியுது, நாளைக்கு தீவிரவாதம் இந்த நாட்டுல கால் ஊன்றுங்கிற எண்ணம் இல்லையா உங்களுக்கு? தயவு கூர்ந்து தமிழர்களே உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்னமோ இங்க இருந்துட்டு நான் ஜப்பானுக்கு போனேன், அமெரிக்காவுக்கு போனேன், அங்கிருந்து வந்து வர்த்தகத்தை கொண்டு வந்தேன், கொண்டு வரதெல்லாம் முக்கியம் இல்ல. இன்னைக்கு இலங்கைக்கு ஒண்ணு ஒண்ணு கொந்தளிச்சீங்க. ஏன் கொந்தளிச்சீங்க? நாளைக்கு இலங்கையில வந்து சீனாக்காரன் உட்காந்துட்டா உங்களை விரட்டி விரட்டி ஆப்படிப்பானோன்னா போனீங்க, ஐயோ இலங்கைக்கு அந்நிய நாடு வரக்கூடாது, அந்நிய நாடு வரக்கூடாதுன்னு. அப்ப பங்களாதேஷ்ல இங்க கால் மாட்டினா அங்க தலைமாட்டில் வர போறோம். இதை தடுத்து நிறுத்தவில்லை என்றால் கண்டிப்பா மிகப்பெரிய விளைவு நேரிடும். ஒன்னே ஒண்ணு சொல்றோம், எங்களையும் சரி இந்த அமைப்புகளையும் அடக்குவதால ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. அதால நாடுதான் சீரழிஞ்சு போகும். இந்த பெர்மிஷன் விஷயத்துல இதே எங்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த காவல் நிலையத்துக்கு போனாலும் சரி, எப்படிலாம் இழுத்து விடணுமோ அதை இழுத்து விட்டுட்டு ரெண்டு சமூகம் போனா அவன் பெர்மிஷன் கேட்பான், உனக்கு அவன் கேட்பான்னு சொல்லி வம்பிழுத்து விடுற வேலையை பாக்குறது. ஏன், எதுக்கு இந்த வேலை? உங்களுக்கு வம்பிழுத்து விட்டே தான் காலம் போயிட்டு இருக்கு. அதனால தயவு செஞ்சு நம்ம திருந்துவோம். தயவு செஞ்சு இந்த கூட்டத்துக்கு இன்னைக்கு அங்க அத்தனை உயிர்கள் போயிருக்கு, அவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்க. நம்ம எல்லாம் ஒண்ணு திரள வேணாமா? தயவு செஞ்சு மதத்திற்கு மதம்னு நினைக்காதீங்க, மதம் தான் மனுஷனை காக்கும். இன்னைக்கு இந்துத்துவா இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா இங்க பெண்கள் சரி, அடுத்த தலைமுறையும் சரி, கலாச்சார சீர்கேடு இல்லாம வாழ முடியாது. இன்னைக்கு இந்துத்துவா கொள்கை தமிழ்நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவ்வளவுதான், ஒருத்திக்கு ஒருத்தெல்லாம் கிடையாது, ஆங்கிலோ இந்தியன் பாணி தான். இன்னைக்கு நாடு நாசமா சீரழிஞ்சு போயிடும். அதை தடுக்கணும்னா நாம் அனைவரும் தயவு செஞ்சு ஜாதிக்கு அப்பாற்பட்டு, மதத்துக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு காவிக்கு ஒண்ணு சேருங்க. தர்மத்தை காக்கணும்னு உங்களுக்கு என்ன இருந்தா காவிக்கு வாங்க. எனவே இந்த போராட்டம் வெற்றி பெறும். என்னைக்கும் தமிழ்நாடு தேவேந்திர குல மகாசபை, இந்த வேளாண் குடிமக்கள் ஏறும் போது ரெண்டு கண்ணா வாழும் நாங்கள் காவிக்கு துணை நிற்போம். காவிக்கு ஒன்று என்றால் கொந்தளித்து எழுவோம். அதனால் ஏற்படும் எந்த விளைவையும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி.